Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம ஆடிப்பெருக்கு அன்று இந்த மூன்று ஒருவரி மந்திரத்தை கட்டாயம் சொல்லுங்கள், பதினாறு செல்வமும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம நிறைய வழிபாடுகள் வந்து செய்வோம். புண்ணிய நதிகளில் நீராடுவோம், நிறைய மங்களகரமான பொருட்களை வாங்குவோம், புதிய முயற்சிகள் அன்னைக்கு செஞ்சோன்னா பல மடங்கு பெருகும் அப்படின்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்கள் வீட்டிலேயே இந்த மூன்று எளிய ஒருவரி மந்திரத்தை சொல்ல மறக்காதீங்க. இதை சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பதினாறு செல்வமும் பொங்கி பெருகும். அது என்ன அந்த மந்திரங்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் இந்த ஆடிப்பெருக்கு அன்று இந்த பொருட்களை வாங்குங்கள், தங்கம் வாங்கிய பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதே போல் ஆடிப்பெருக்கன்று தாலிச்சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம். தாலி செயின் போட்டிருப்பவங்க, தாலிச்சரடு மாற்றாதவர்கள் இப்படி செய்யுங்கள், தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம எல்லா விஷயங்களும் செய்வோம். அது கூடவே இந்த எளிய மூன்று ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், உங்கள் வீட்டில் இருந்து நிச்சயமாக அந்த பல மடங்கு பலன்களும் புண்ணியமும் உங்களுக்கு வந்து பெருகும். இதற்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு செம்பில் முதல்ல தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறோங்க. அதில் மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் போட்டுட்டு அதில் வந்து பூக்கள் வந்து போட்டுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா மாவிலை, துளசி எது வேண்டுமானாலும் போடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு அந்த செம்பை வந்து உங்கள் கைகளில் வச்சுட்டு நீங்கள் இந்த பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். இந்த ரெண்டு மந்திரத்தை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கங்கா தேவியையும் காவிரி தாயையும் நம்ம வந்து போற்றும் விதமாக ஓம் கங்கா தேவியே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தையும், ஓம் காவிரி தாயே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தையும் நீங்கள் வந்து ஒன்பது முறை ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். அந்த கையில் அந்த கலசத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சொல்வதன் மூலம் அந்த காவிரி தாயையும் கங்காதேவியும் நல்லா மனசார வேண்டி எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லா செல்வங்களும் என் வீட்டில் பொங்கி பெருகணும், உங்களுடைய ஆசீர்வாதமும் அருளும் வேண்டும் அப்படின்னு நீங்கள் நல்லா மனசார வழிபட்டுக்கிறீங்க. அந்த காவிரி தாயும் கங்கை தாயும் உங்கள் வீட்டிற்கு வேண்டிய அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவாங்க. இந்த இரண்டு மந்திரங்களும் சொல்லிய பிறகு உங்கள் குலதெய்வ மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். எப்பொழுதுமே குலதெய்வம் அப்படின்றது நமக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். அதுவும் இந்த ஆடிப்பெருக்கில் நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் அனுக்கிரகமும் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அது எப்படி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல ஓம் என் குல தெய்வமே நமோ நமக அப்படின்ட்டு ஒரு ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். அதுக்கு அடுத்ததாக ஓம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களது குலதெய்வத்தின் பெயரை வந்து அதில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து போட்டிருக்கேன் அக்கினி வீரபத்திர சுவாமியே நமோ நமக அப்படின்ற மாதிரி. இதில் வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள்.
இந்த மாதிரி சொல்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் மனம் மகிழ்ச்சி அடைந்து மனம் குளிர்ச்சி அடைந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கும், சகல சௌபாக்கியத்தையும் வாரி வழங்கும். அதனால் இந்த அற்புதமான ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று இந்த மூன்று சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்ல மறக்காதீங்க. எளிய எளிய மந்திரம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வளங்களையும் சந்தோஷம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த மூன்று மந்திரங்களும் கண்டிப்பாக கொடுக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.